ஓர் ஆங்கில வரலாற்றறிஞர் போற்றிய அந்த இந்திய மன்னனின் பெயர் அசோகர். இந்திய வரலாற்றில் மிகப்பெரிய சாம்ராஜ்யங்கள் தோன்றி மறைந்திருக்கின்றன. அவற்றுள் முதலாவது மௌரிய சாம்ராஜ்யம். சந்திரகுப்த மௌரியர் என்ற மன்னன்தான் அந்த வம்சத்தை தொடங்கி வைத்தார். அவரது காலம் கிமு முன்னூற்று இருபத்தி நான்கு முதல் கிமு முன்னூறு வரை இருபத்தி நான்கு ஆண்டுகள் நீடித்தது. அந்த காலகட்டத்திலிருந்துதான் இந்தியாவின் வரலாறு தெளிவாகிறது. கிமு முன்னூற்று இருபத்தி ஏழில் மாவீரன் அலெக்சாண்டர் இந்தியா மீது படையெடுத்து வடமேற்கு பகுதியை கைப்பற்றினார். மகத நாடு என்ற அந்த பகுதியைத்தான் பின்னர் சந்திரகுப்த மௌரியர் ஆண்டார். சந்திரகுப்த மௌரியருக்கு பிறகு அவரது மகன் பிந்துசாரர் அரியணை ஏறி இருபத்தி ஏழு ஆண்டுகள் ஆட்சி புரிந்தார். அந்த பிந்துசாரருக்கு மகனாக பிறந்து மௌரிய வம்சத்துக்கும் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் பெரும் புகழை கொண்டு சேர்த்தவர்தான் அசோகர்.